கிரிமினல் லாயர் வெங்கட்ராமரையர் தனது வாத திறமையால் ஆர்கேவி எழுதிய அந்த கதையை கிளி கிளி என்று எவ்வளவு கிழித்தாலும் அது மறுபடியும் மறுபடியும் முட்டிக்கொண்டு அவர் மனதில் வந்து நிற்கிறது ஜராசந்தன் வத மாதிரி. அவர் என்னதான் நமது கலாச்சாரம் என்றும் நமது தர்மசாஸ்திரம் என்றும் நமது ஒழுக்க நெறிமுறைகள் என்றும் காரணம் காட்டி கங்காவை அவளது தாய் நிர்தாண்யமாக அவளது களங்கத்தை பகிரங்கப்படுத்தி அவளது வாழ்க்கையை மூலியாக்கியது சரியே என்று வாதித்தாலும் அவர் மனதுக்குள் அந்த ஆர்கேவின் கதை பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் மாதிரி எழுந்து நின்று என் மரியாதைக்குரிய எதிர்த்தரப்பு வக்கீல் அவர்களே என்று நமட்டு சிரிப்புடன் அளக்கிறது. இந்த ஒரு கங்காவை இவள் வாழ்க்கையை மூலியாக்கி இவள் முகத்தில் கருப்பூசியதன் மூலம் ஒரு பேதை பெண்ணை உம்முடைய பேய்பசிக்கு இரையாக கொள்ளலாம் என்கிற உள்நோக்கம் ஒருவேளை நிறைவேறலாமே தவிர நீ சொல்லுகிற அந்த தர்மங்களும் சாஸ்திரங்களும் ஒழுக்க நெறிகளும் இந்த ஒரு கங்காவினால் பாதுகாக்கப்பட்டு விட்டது என்று உம்மால் நிரூபிக்க முடியுமா? நான் சொல்லுவது மாதிரியான தாய்மார்களும் பெண்களும் இந்த சமூகத்தில் இல்லை என்று நினைக்கிறீரா? அப்படி மறைத்து கொண்டு வாழ்வர்களை நீ சொல்லுகிற கலாச்சாரமும் தர்மசாஸ்திரமும் ஒழுக்க நெறி எப்போது கண்டுபிடித்து பிரஷ்டம் செய்தது? மறைத்து கொண்டவர்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள், ஒப்புக்கொண்டவர்கள் எல்லாம் தண்டிக்கப்பட்டவர்கள் என்பது எவ்வளவு அநீதி. தர்மசாஸ்திரம் நியாயம் என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், எவனோ வெள்ளைக்காரன் எழுதி வைத்த இந்தியன் பீனல் கோட் சட்டம் கூட அப்ரூவல் விஷயத்தில் சலுகை காட்டுமே. பிராசிக்யூஷன் தரப்பு வாதம் எங்கேயோ திசை மாறி போவது கண்டு வெங்கட்ராமையர் மனசுக்குள் சிரித்துக் கொள்கிறார். இந்த கேஸில் விவாதிக்க வேண்டியது நமது கலாச்சாரமும் தர்மசாஸ்திரமும் எந்த அளவுக்கு கெட்டு போய்விட்டன என்பதல்ல. அப்படியெல்லாம் தர்மங்கள் என்றும் நியாயங்கள் என்றும் ஒழுக்கம் கற்பு என்றும் இருப்பதாக நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு தாய் ஒரு மகள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் அது சம்பந்தமாக ஏற்படுகிற சோதனையில் என்ன விதமான கண்ணோட்டத்தையும் செயல்முறையும் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த கேஸ்ல உள்ள சென்டர் பாயிண்ட். சரி, நான் இப்ப கனகத்தையே கேட்கிறேன். கனகம், கனகம். ஏசி சேர்ல உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேப்பர் படித்து கொண்டிருந்து பின்பு அதையே முகத்தில் போட்டுக்கொண்டு சற்று நேரம் தூங்கி அந்த கதையை பற்றி நினைவில் கண் விழித்த வெங்கட்ராமராயரின் குரல் கேட்டு சாயங்காலம் அவர் ஊருக்கு புறப்பட வேண்டுமாதலால் ராத்திரி சமையலை முன்னேரத்திலே செய்து கொண்டிருந்த கனகம் இதை வந்துட்டேனா என்று கைவலியை போட்டுவிட்டு ஹாலுக்கு வருகிறார். காரியமா இருக்கியா? வெறுமனே இருக்கேன்னு கூப்பிட்டேன். குடிக்க தீர்த்தம் கொண்டு வா. காஃபி சாப்பிட்றீங்களா? எதுக்கு கண்ட இடத்துல காஃபி? நேரமும் ஆச்சு, இன்னும் ஒரு மணி நேரத்தில் சாப்பிட்டு புறப்பட வேண்டியது தானே என்று கூறியவாறே எழுந்து அவளோட அடுக்குகளுக்கு சென்று அவள் மரியாதையாக இரண்டு கைகளையும் ஏந்திய தண்ணீர் செம்பை வாங்கி கொண்டு அங்கே ஒரு ஸ்டூலிலே உட்கார்ந்து கொள்கிறார். ஒரு அப்பளத்தை எட. எதுக்கு தட்டு? சும்மா கையில கொடு. கனகம் ஒரு வினாடி அவரை உற்று பார்த்து, கிரிமினல் ராயர் வெங்கட்ராமராயர்னு கொடிக்கட்டு பறக்கிற பெரிய மனுஷன், எந்த சபையில நுழைஞ்சாலும் எல்லாரும் எழுந்து நின்று வாங்கோ வாங்கோன்னு நமஸ்காரம் பண்ண தகுந்த பண்டிதர், இப்படி இந்தாத்த சமையலறைக்குள்ள வந்து ஸ்டூல் மேல ஒரு காலை தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துட்டு சொந்தமா அப்பளம் கேட்டு வாங்கி தின்னுட்டு இருக்காரே என்று அவருடைய சகஜ பாவத்தை நினைத்து மகிழ்ந்து போகிறார். எதுக்கு கூப்பிட்டேன்னா அந்த கதையை பற்றி நினைச்சிட்டு இருந்தேன். அந்த கதையை படிச்சுட்டு அழுதாத சொன்னியே, அது சரியில்லை கனகம். அது சரினா உன் பொண்ணு பண்ணிட்டு வந்த காரியத்தை மறைச்சு வைக்கலன்னு நீ வருத்தப்படுறேன்னு அர்த்தம். யோசிச்சு பார்த்தா உன் மனசுக்கு அது அசிங்கமா படல.
திடீரென அவர் சீரியஸாக பேச ஆரம்பித்த கன்னத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவள் மௌனமாகிறாள். அவள் முகம் மாற்றம் வருகிறது. இந்த ஒரு வார காலமாக அழுது கொண்டிருந்த க அவளது தனிமை இவரது வருகையினால், இவரது உடனிருப்பால் இந்த இரண்டு நாட்களாக தவிர்க்கப்பட்டு இருக்கிறது. இதோ இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இவர் போய்விடுவார். போவதற்கு முன்னால் அந்த சுமையை இவர் ஏற்றிவிட்டு போகவும், இவர் போன பிறகு பின்பு அந்த சுமையோடு தனிமையில் தான் அழுது கொண்டிருக்கும் ஆகிவிடுமே என்கிற ஏக்கம் அவள் கண்களில் தெரிகிறது. அதை அவர் தவறாக புரிந்து கொள்கிறார். இப்போதும் தன் மகளுடைய அந்த காரியத்தை தான் மறைத்து வைக்காததற்கு தான் இவள் வருத்தம் கொள்கிறார் என்ற நினைப்பில் குரலில் ஒரு கண்டிப்பும் முகத்தில் ஒரு கடுகடுப்பும் தோன்ற அவர் சொல்லுகிறார். அப்படின்னா நீ என்ன செஞ்சிருக்கணும் தெரியுமா? அன்னைக்கு வந்து நின்னாலே அவ கையை பிடிச்சுண்டு அந்த பையன் எங்க இருக்கான்னு காட்டுன்னு தரதன்னு இழுத்துட்டு போயிருக்கணும். அவனை கண்டுபிடிச்சி அவன் எந்த ஜாதினாலும் குலமானாலும் கோத்திரமானாலும் எதையும் பார்க்காம அவன் காலில் தள்ளிட்டு தலைமுழுகி இருக்கணும். தலைமுழுகினா அவளை மட்டும் இல்லை, சொந்தம் பந்தம் உறவு எல்லாத்தையும் தலைமுழுகிட்டு எங்காவது தேசாந்திரம் போயிருக்கணும். ஓரளவு நியாயமா இதை தான் செஞ்சிருக்கலாம். அதை மறைச்சு வச்சு வேற ஒருத்தனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு நினைச்சு வருத்தப்படுறதாவது அது உபச்சாரம் இல்லையோ என்று ஆசுசையுடன் தலையில் அடித்துக் கொள்கிறார். இப்போது கனகம் அழுதே விடுகிறார். சேலை தலப்பால் கண்களை துடைத்து கொண்டு, என் குழந்தை நாலு பேரை போல நன்னா இல்லையேன்னு நினைச்சு நான் கஷ்டப்படுறேன். எவ்வளவோ தகாத காரியங்கள் பண்ணிட்டு எவ்வளவோ பேர் எனக்கு நிகர் உண்டோன்னு இருக்கிறத நான் பாக்குறேன். சரியாவோ தப்பாவோ அவ வாழ்க்கை இப்படி ஆனதுல எனக்கு வருத்தம் இருக்காதா என்று அவள் பரிதாபமாக கேட்கும் பொழுது அந்த தாயின் மனத்தவிப்பு அவருக்கு புரிகிறது. தான் அவளிடம் அவ்வளவு கடுமையாக பேசியிருக்க வேண்டாம் என்று நினைத்துக் கொள்கிறார். குரலில் சற்று மென்மையை வரவழைத்துக் கொண்டு சாந்தமாக கூறுகிறார். இப்போது நீ வருத்தப்படுறது நியாயம் இல்லை. உன் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்காக நீ சந்தோஷப்பட முடியாதுதான். அதெல்லாம் விதி. அந்த விதிக்காக தான் நீ வருத்தப்படணும். உன் பொண்ணு அப்படி நடந்துக்கிட்டதுக்காக தான் நீ வருத்தப்படணும். நீ நீ நடந்துட்டதுக்கு வருத்தப்பட ஒன்றும் தேவையில்லை. அவ உன்னை குத்தி காட்டுறேன்னு சொல்லி அலறியே, உனக்கு புத்தி இருக்கா? எவனோ ஒரு கமநாட்டி பெத்தவன் எழுதியிருக்கானா கதை, பொல்லாத கதை. அந்த கதையில வரவ நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கலன்னு நீ அழணுமாமோ? ரொம்ப நன்னா இருக்கு. லோகத்துல ஆயிரம் நடக்கும். நாம எப்படி நடந்துக்கணும் நாம தான் தீர்மானம் பண்ணணும். உன்னை நேரடியாவே கேட்கிறேன், நம்ம சாஸ்திரம் தர்மம் ஒழுக்கம் கற்பு நல்லா சொல்றோமே, அதுல உனக்கு முதல்ல நம்பிக்கை இருக்கா? அந்த கதை எழுதுனானே அந்த காவாலி, அவனுக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் கிடையாது. அவன் எழுத்து ஒன்னொன்னும் அதை சொல்றது. உனக்காவது அதில் நம்பிக்கை இருக்கான்னு கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஒரு பக்கத்துல அந்த கதையை குற்றவாளி கூண்டிலும் கனகத்தை இன்னொரு பக்க சாட்சி கூண்டிலும் நிறுத்தி தன் தரப்பு சாட்சியை விசாரிப்பது மாதிரி உண்டு இல்லை என்று அவளை வாய்மொழியாக ஒப்புக்கொள்ள வைக்கிற நிர்பந்தம் இருக்கிறது போல அவர் கேட்கிறார். இருக்கனோ சொல்லு. கனகத்துக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. தன்னை இவர் இப்படி கேட்கின்ற இந்த அவசியமும் அவளுக்கு புரியவில்லை. அவர் சொல்கிற அந்த பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் புஸ்தகங்களை படித்து புரிந்து கொள்ளாமலே சாதாரண குடும்ப நடைமுறையாக ஏற்று வாழ்ந்து வந்திருந்த தன்னையும் தனக்கு முன்னால் வந்த தனது குடும்பத்து மூதாட்டிகளையும் அவள் நினைத்து பார்க்கிறாள். அதையெல்லாம் நம்பி வாழ்ந்தவங்கிறதுனாலே தான் இந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு களங்கம் வந்த உடனே அதுக்கு காரணமாக இருந்த என் பொண்ணை கையில் பிடிச்சிண்டு அவளை பெத்த பாவத்துக்கு நானும் போய் சமுத்திரத்தில் இறங்கலான்னு இருந்தேன் என்று முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள் கனகம். ஷூ அழாதே, நீ அழணுங்கிறதுக்காக நான் சொல்லலை, நீ அழப்படாது, அழ வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் சொல்கிறேன். எப்படி எப்படியோ அழிஞ்சு போக வேண்டிய உன் பொண்ணோட வாழ்க்கையை நீ அழகாக உருவாக்கியிருக்க. அதுக்காக நீ பெருமைப்படணும், சந்தோஷப்படணும். கண்ட அனாசாரங்களையும் பார்த்து லோகத்தில் அப்படி இருக்கே இப்படி இருக்கேன்னு ஆசாரமாக இருக்கிறவ நினைக்கப்படாது. லோகத்தில் எல்லாம் தான் இருக்கும். கெட்டு போயிட்டு வர பொண்ணை தலையில ஜலத்தை கொட்டி சேர்த்துக்கிறாமா மட்டும் இல்லை, தினம் தினம் அதே மாதிரி கெட்டு போன பெண்கள் கொண்டு வந்து கொடுக்குற பணத்தை ஜலத்தை தெளிச்சு எடுத்துக்கிற அம்மாக்களும் உண்டு. நல்ல வயதையெல்லாம் முன்மாதிரியா வச்சுக்குவா என்று அவர் சொல்வதை கேட்க கேட்க தான் படித்த அந்த கதை மிகவும் கேவலமான ஒழுக்க கெட்டை பிரசாரம் செய்கிற கெட்டு போகிறவர்களுக்கு வக்காலத்து வாங்குகிற கதைதானோ என்று சந்தேகம் அவளுக்குள் முளைக்கிறது. இவர் சொல்ற மாதிரி அந்த பொண்ணை பெத்தவளே மோசமானவளா இருந்ததுனால்தான் அதை மூடி மறைச்சிருக்க முடியுமோ? இந்த கதையை எழுதினவனும் இவர் சொல்ற மாதிரி ஒரு காவாலியாத்தான் இருப்பானோ? இந்த கங்கா என்னத்துக்காக இந்த மாதிரி கதையெல்லாம் படிக்கிறா? என்கிட்ட என்னத்துக்கு இதை படிச்சு பாருன்னு அவ்வளோ ஆத்திரமா எறியணும்? இவ செஞ்ச காரியத்துக்கு நானும் துணை போகலன்னு என் மேல பழியா? அப்படிப்பட்ட வம்சத்துல நான் பிறக்கல. நான் செஞ்சது சரிதான். அண்ணா சொல்ற மாதிரி நான் செஞ்ச எந்த காரியத்துக்காகவும் நான் அழ வேண்டாம். இவளை பெத்தேனே அதை நினைச்சுதான் நான் அழறேன், வேறு எதுக்கும் இல்லை என்று கண்களை துடைத்து கொண்டு தெளிவான முகத்துடன் தலை நிமிர்ந்த கனகம், நாளை ஆயிடுச்சு, நீங்க சாப்பிட வாங்க என்று மனை போட்டு இலை போடுகிறார். கை அலம்பிக்கொண்டு சாப்பிட வந்து அமர்ந்து அவர் தொடர்ந்து சொல்கிறார், நீ எதுக்கும் அழ வேண்டாம். நீ பெத்த பொண்ணை பத்தி இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. இந்த காலத்து பெண்களுக்கு இவை எவ்வளவோ தேவலம்னாலும் கங்காவுக்கு ஒரு ஸ்திரமான மனசு கிடையாது. அவளை சொல்லி குத்தமில்ல, இந்த காலம் அப்படி இருக்கு. எப்ப ஏற்பட்ட அவன் மனசையும் சபலத்துக்குள்ளாக்குற காலம் இது. பாரேன், இதை ஒரு நியாயம்னு கதை எழுதியிருக்கான், அதை பத்திரிகையிலே போட்டிருக்கான், அதையும் லட்ச பேர் படிக்கிறாளே. சின்ன குழந்தைன்னா அதை படிக்காத இதை படிக்காதன்னு சொல்லலாம். அவ அவ சுபாவத்துக்கு ஏத்த மாதிரி தான் ரசனை வரும். இவ்வளவும் எதுக்கு? இத்தனையும் தெரிஞ்சு உன்னையே இந்த கதை குழப்பிருக்கே, ஏன்? பாசம். அப்படின்னா என் குழந்தையோட வாழ்க்கை இப்படியே போயிட வேண்டியதுதானா என்று பாசத்தால் நெஞ்சில் கை வைத்து மறுபடியும் கண் கலங்குகிறாள் கனகம். ஏன் உனக்கு தெரியாதா? நம்ம ஜட்ஜ் சிவராமகிருஷ்ணர் இருக்கார்ல, அவர் பொண்ணு அப்புக்கு எட்டு வயசு. பொண்ணையும் அப்படியே ரெண்டு கண்ணுல வளர்த்து வந்தார். அந்த பையன் ஆத்துல குளிக்க போறேன்னு போய் ஆத்தோட போயிட்டான். அந்த பொண்ணு அறுத்துட்டு ஆத்தோட வந்துடலையா அந்த வயசுலயே? அந்த மாதிரி இதுவும் ஒரு தலையெழுத்துன்னு மனசு சமாதானப்படுத்திக்க வேண்டியதுதான். கல்யாணமே ஆகாத தன் பெண்ணை கைம்பெண்ணாய் ஆக சொல்கிற அவரது வறண்ட மனதின் வெம்மை அவள் மேல் அனலாய் வீசுகிறது. சிவசிவா, இது பெண் பாவம் இல்லையோ என்று காதுகளை பொத்திக் கொள்கிறாள் கனகம். இந்த காலத்து நியாயப்படி புருஷன் செத்துட்டா தாலி அறுத்துக்க சொல்றது கூட பெண் பாவம்னு சொல்றவ இருக்கா. ஒரு சாஸ்திரத்தை ஏத்துன்னு தாலி கட்டிக்க சம்மதிக்கிறவ அதே சாஸ்திரத்துக்கு சம்மதமா அறுக்க தயாராக மாட்டேங்கிறது என்ன நியாயமோ? நம்ம கற்பு ஒழுக்கம் பதிவிரத தர்மம்னு நம்புறதுனாலே தான் இப்படிலாம் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டா ஒரு கஷ்டமும் இல்லை. உன் பொண்ணை யாராவது நிர்பந்தப்படுத்தி இப்படி இருக்க சொன்னாதான் பாவம். இதை விட பாவம் அவளை கன்னி பொண்ணுன்னு சொல்லி இன்னொருத்தன் தலையில கட்டுறது. உன் பொண்ணுக்கு சமத்து இருந்தா அவனையே தேடி பிடிச்சு இழுத்துட்டு வந்து இவன் தான் என் புருஷன், இவனோட தான் வாழ போறேன்னு சொன்னா நம்ம வாண்டானா சொல்ல போறோம், முடிஞ்சா அதை செய்ய சொல்ல பார்ப்போம் என்று அப்படி ஒரு காரியம் நடக்க முடியாது என்கிற தைரியத்தில் கைகளை விரித்து கொண்டு எடுத்து காட்டுகிற மாதிரி பேசுகிறார் மாமா.
இப்போதான் நான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சுட்டு இருக்கேன். வாசலில் நான் வந்து டாக்ஸி நிற்கிறது. காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறச்சே மாமா சொல்லியிருந்தார், சாயங்காலம் வரச்சே ஒரு டாக்ஸியில் வந்துடு, அதிலே நான் புறப்படுறதுக்கு தோதா இருக்கும்னு. எப்பவும் அப்படிதான் அவர் வழக்கம். அவர் வரச்செல்லாம் அவருக்கு அநேகமாக இங்கே ஒரு நாள் தான் வேலை இருக்கும். அதை முடிச்சுட்டு ரெண்டு நாள் இங்கே கேம்ப் போடுவார். ரெண்டு நாளைக்கு மேலே இருந்தாலும் இருப்பார ஒழிய குறையாது. வெக்கேஷன் டயத்தில் பத்து பதினஞ்சு நாள் கூட இங்கே வந்து தங்கிட்டு என் கழுத்தை அரிக்கிறார். சி, என்ன இவ்வளோ அல்பமாக நினைக்கிறேன்? இந்த ஆற்றுல அவருக்கு இல்லாத சொந்தம் வேற யாருக்கு உண்டு? அவர் இல்லைன்னா இந்த வீடு ஏது, இந்த உத்தியோகம் ஏது, இந்த வாழ்வு தான் ஏது? அவர் வந்து இங்கே தங்குறத பற்றியோ சீராடுறத பற்றியோ எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. என் கஷ்டமெல்லாம் அவர் என்னை கஷ்டப்படுத்துறது தான். நான் அதை எங்கே போய் சொல்லிக்க முடியும்? காலையிலையும் சாயங்காலத்துலையும் என் கூட வாக்கிங் வராரே, அதை தவிர வாசற்படியை தாண்டி அடி எடுத்து வைக்கிறது இல்லை. டாக்ஸி கூட்டிகிட்டு வர்றதுனாலும் நான் தான் போகணும். காலையில் கறிக்காய் வாங்கிட்டு வரும்போதே அவருக்கு வெத்தலையும் வாங்கிட்டு வந்துடுவேன். சில சமயத்தில் மறந்துட்டா நான் தான் போகணும். நான் இல்லைன்னா அம்மா போகணும். அவர் போக மாட்டார். இங்கே தங்கி இருக்கிறச்ச புதன்கிழமை சனிக்கிழமை குறுக்க வந்துட்டா போகிறோம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பேர் வழியில் இடுப்பில் ஒரு அரை துண்டை கட்டிட்டு வீட்டே எண்ணெய் தேய்த்துடுவார். கழுத்துலேருந்து பிடையிலேருந்து வலியுறது. கொஞ்சம் முதுகில் தேய்த்து விடுன்னு ஆஃபீஸ்க்கு புறப்பட்டு இருக்கிறச்ச என் அரை வாசப்படியே வந்து நிற்பார். தஞ்சாவூர்லனா பின்கட்டு பூராவும் குளிக்கிற இடம் தான். இந்த சீட்டை வீட்டுக்கு தாங்குமோ? அவர் நட்ட நடு ஹாலில் சமணம் போட்டு உட்காந்துட்டு அந்த எவர் சில்வர் கிணத்துலேருந்து கை நிறைய எண்ணெய் ஊற்றி ஊற்றி நாபியில் வச்சு அரங்கிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு பத்துண்டு வரையும். இந்த டாக்ஸி கூட இவரே எங்கேருந்து கொண்டு வர மாட்டார். ஆஃபீஸ்லேருந்து நான் தான் பிடிச்சிட்டு வரணும். இன்னைக்கு நான் வேணும்னே கொஞ்சம் லேட்டாக தான் ஆஃபீஸ்லேருந்து புறப்பட்டேன். சீக்கிரம் வந்தால் வாடி ஸ்டேஷனுக்கு என்னையும் இருப்பார். வீட்டுக்குள்ளே நுழையறச்சு யாரையுமே காணுமே. மாமா உள்ளே சாப்பிட்டு இருக்கார் போல இருக்கு. புறப்பதுக்கு ரெடின்னு அவரோட அந்த லெதர் பாக் தார்காலில் உட்காந்துட்டு இருக்கு. ஈசி சேர்ல அவருக்கு பதிலாக பேப்பர் கிடக்கு. மாமா என்னை பற்றி தான் ஏதோ அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கார். சமத்து இருந்தா அவனே தேடி பிடிச்சி இழுத்துட்டு வந்து இவன் தான் என் புருஷன், இவனோட தான் வாழ போறேன்னு சொல்லட்டுமே, நாம வேண்டாங்கிறோம். நான் அப்படியே நிற்கிறேன். மாமா மேலே ஏதோ சொல்ல வந்தவர் பேச்சும் அப்படியே நிற்கிறது. மனுஷனுக்கு எலிக்காது நான் வந்துட்டேன்னு தெரிஞ்சிடுது. ஒருவேளை அம்மா ஜாடை காட்டியிருப்பாளோ என்னவோ. கையில் மோரை ஊற்றி உரிச்சுண்டு திரும்பி ஹாலை பார்க்குறார் மாமா. கங்கா வந்துட்டியா? இத்தனை நேரம் வரைக்கும் என்னை பற்றி ஆக்ரோஷமாக பேசிட்டு இருந்த இவரால் ஒன்றுமே நடக்காத மாதிரி திடீர்னு குரலை மாற்றிட்டு எப்படி பேச முடியுறது? வெளியே டாக்ஸி நிற்கிறது. அவன் வரச்சே வெயிட்டிங்கெல்லாம் அதிக நேரம் இருக்க முடியாதுன்னு சொன்னான். அதை எப்படி சொல்லுவான்? வெயிட்டிங்க்கு தானே சார்ஜ் வாங்கிக்கிறேனா? முனங்கிக்கிட்டே எழுந்திருக்கிறார் மாமா. நான் அறைக்குள்ளே போகிறேன். நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறச்ச மாமா வந்து கதவை தட்டுறார். கங்கா, எனக்கு நேரம் ஆறுது, எப்போவாவது எனக்கு ஒரு லெட்டர் போடு. உங்ககிட்ட இருந்து லெட்டரே வர்றதில்ல. கதவுக்கு அந்தாண்டை நின்றுட்டு பேசிட்டு இருக்கார். நான் வெளியில வரேன். என் கையை பிடிச்சிட்டு சமத்தா இரு, கண்டதும் படிச்ச மனசை கெடுத்துக்காத. லோகத்துல ஆயிரம் பேர் ஆயிரம் நியாயம் சொல்லுவா. நமக்கு ஏற்ற நியாயத்தை தான் நாம வச்சுக்கணும். அந்த ஆயிரம் நியாயத்தையும் சரியா தப்பான ஆராய்ச்சி பண்றது நமக்கு அனாவசியம். ஏ குட் கேர்ள். ரொம்ப வாட்சி தள்ளியோட என்னை அணைச்சி நெத்தியில முத்தம் கொடுக்குறார். நான் போயிட்டு வரேன். கனகம் ஜாக்கிரதையா இருங்கோ. கங்கா வரட்டுமா? டாக்ஸி நகர வரைக்கும் திரும்ப திரும்ப விடைபெற்றுக்கிறார். நான் வாசப்படியே நின்றுட்டு இருக்கேன். அம்மா ரொம்ப ஆச்சரியப்படுறா போல இருக்கு. நான் வாசப்பில் வந்து நிற்கிறதே இல்லை, தெருவை பார்க்கறது இல்லைங்கிறது அம்மாவுக்கு ரொம்ப குறை இல்லை, ரொம்ப பெருமை. அதனாலே இப்போ நான் நிற்கிறது பார்த்தோன்னே அவளுக்கு ஒரு ஆச்சரியம் போல பார்க்குறா.
ரெண்டு வருஷத்துக்கு மேலே நான் புழங்கி கொண்டிருக்க அந்த தெருவை இப்போ நான் புதுசாக பார்க்குறேன். எதிர் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே ஒரு கார் நுழையிறது. அங்கே ரெண்டு குழந்தைங்க பாவாடையை தூக்கி செருகிண்டு பாண்டி விளையாடுறது. காரில் வர்றது அந்த குழந்தையோட அப்பா போல இருக்கு. விளக்க வச்சதுக்கப்புறம் என்ன விளையாட்டு வேண்டியிருக்குன்னு என்னவோ சொல்லி அதட்டுறா போல இருக்கு. கையில இருந்த பாண்டி சிலை வீசி எறிஞ்சிட்டு அந்த இன்னொரு பொண்ணுகிட்ட என்னவோ சொல்லிட்டு பச்சை பாவாடை உள்ள ஓடுறது. இது வேறாத்த குழந்தை போல இருக்கு. பாண்டி சிலை தூக்கி தூக்கி போட்டு பிடிச்சிட்டு விளையாட கையில இருந்த பாண்டி சிலை வீசி எறிஞ்சிட்டு அந்த இன்னொரு பொண்ணுகிட்ட என்னமோ சொல்லிட்டு பச்சை பாவாடை உள்ள ஓடுறது. இது வேறாத்து குழந்தை போல இருக்கு. பாண்டி சிலை தூக்கி தூக்கி போட்டு பிடிச்சிட்டு விளையாட்டு ஆசை தீராத குறையோட தனக்கு தானே விளையாண்டு தெருவில் நடந்து வருது. இதோ இந்த ஆத்துக்கு நேராக வரச்ச வாசல்ல நிற்கிற என்னை பார்த்துட்டு அதுவும் சுத்த நிற்கிறது. நான் வாசல்ல நிற்கிறத பார்த்து ஒருவேளை அதுக்கும் ஆச்சரியமா இருக்கோ என்னவோ. என்னை பார்த்துட்டு நிற்கிற அந்த குழந்தை அந்த சில்லை மேலே எரிசி எரிஞ்சுட்டு ஒரு தடவை கையை ரெண்டையும் தட்டிட்டு அதை பிடுக்கிறது. மறுபடியும் மேலே வீசி எரிஞ்சு மேலே போன சில்லு கீழே வரத்துக்குள்ளே மறுபடியும் ஒரு தடவை கையை தட்டிண்டு நிற்கிது. என்ன விளையாட்டோ, எனக்கு சிரிப்பு வருது. என்ன மம்மி சிரிக்கிறேன்னு கேட்டுட்டு காம்பவுண்டு கேட்டு வரைக்கும் வந்துடுது. எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. ஒரு மூணாவது மனுஷா, அது குழந்தையா இருந்தாலும் அவளோட பேசுறதுக்கு எனக்கு என்னமோ கூச்சமா இருக்கு. இந்த குழந்தை எவ்வளோ ஃப்ரீயா என்கிட்ட பேசுறது. எனக்கு பேச வரல. மறுபடியும் சிரிக்கிறேன். பாட்டி இல்லையா கேட்டுட்டே காம்பவுண்டுக்கு கேட்டு திறந்துட்டு உள்ள வருது. ஓ, இது அம்மாவுக்கு ஃப்ரெண்டு போல இருக்கு. நான் திரும்பி பார்க்குறேன். அம்மா ஏனோ பயத்தோட என்னை பார்க்குறா. அந்த பார்வையிலே எனக்கு புரியுது, அம்மா அந்த பொண்ணுக்கிட்ட என்னை பற்றி ஏதாவது பேசியிருப்பா. அது ஒரு முசுடு, அறையை விட்டு வெளியே வராது என்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பா. எப்படியாவது என்னை தன்னோட பேச வச்சுடணும். இதுவும் கங்கணம் கட்டிட்டு இருக்க போல இருக்கு. இன்னைக்கு சந்தர்ப்பம் கிடைச்ச உடனே வந்து மேலே ஏசிக்கிறது. அதுக்கு மேலே என்னால் முடியலை. நான் பேசாமல் உள்ளே போயிடுறேன். அம்மா வந்து வாசப்படியை சார்ஜ் எடுத்துக்கிறா. அவர் ரெண்டு பேரும் வாசப்படியில் பேசிட்டு இருக்கதை நான் அறையிலேருந்து கேட்குறேன். அந்த வாண்டு அம்மா கிட்ட கேட்குறது, என்ன பாட்டி உங்க ஆத்து மாமி பேசவே மாட்டேங்கிறாளே, ரொம்ப ப்ரௌட். என்னடி அவளை போய் மாமிங்கிற, அக்கான்னு சொல்லணும். எங்கே ரெண்டு நாள் அந்த பக்கமே காணோம். உங்கள் ஆத்துக்கு தான் அந்த தாத்தா வந்திருந்தாரே, தாத்தா வந்திருந்தா உனக்கு என்னவா? நீக்கு அவரை பார்த்தா பயம். அவர் யார் பாட்டி? நீக்கு அண்ணா, என் பொண்ணுக்கு மாமா. கூட பிறந்த அண்ணாவா? ஒன்று விட்ட அண்ணா. ஒன்று விட்ட அண்ணானா உனக்கு தெரியாதுண்ணே, அப்புறம் ஏன் கேட்குற? தெரியாட்ட தானே கேட்பா, சொல்லுங்க பாட்டி. ஒன்று விட்ட அண்ணானா யாரு? அம்மாவுக்கு கதை பேசுறதுக்கு சரியான ஜோடி. சலசலன்னு பேசிட்டு இருக்கா ரெண்டு பேரும். நான் அரைக்குள்ள மல்லாந்து படுத்து கழுத்து கீழே கையை கோர்த்து மோட்டு வலையை பார்த்துட்டு இருக்கேன். மணி ஆறரை தான் ஆறுது. குளிச்சுட்டு ஒரு வாக்கிங் போகலாம். என்னத்துக்கு நேரம் கெட்ட நேரத்தில் படுத்துட்டு இருக்கேன். அப்பா, இந்த மாமா ஊருக்கு போயிட்டாருங்கிறதுல எவ்வளோ நிம்மதி. ரெண்டு நாள் ரெண்டு மாதம் மாதிரி இருந்தது. ஆனாலும் ரொம்ப தான் படுத்துறாள். எதையும் மாட்டேன்னு என்னாலேயும் சொல்ல முடியல. சொன்னால் பார்க்குற பேருக்கு ரொம்ப அநியாயமாக இருக்கும். ஹாலில் படுத்துட்டு அம்மா குழந்தை சித்த காலை அமைக்க விடுன்னு வயசான மனுஷன் கேட்குறச்ச நான் மாட்டேன்னு சொல்கிறத அநியாயமாக தோணாதோ? முதல்ல இந்த அம்மாவுக்கு தோணும். சரி தலையெழுத்தேன்னு காலை அமைக்கி விட்டாலும் அதை விட விடுவாரா? குழந்தை கையை வலிக்கிறதானே என் கையை இழுத்து வச்சுண்டு சொடக்கு சொடக்குன்னு விரலை நெட்டு முறுக்க ஆரம்பிச்சிடுவார். தலை தலைன்னு அடிச்சுட்டு ஓடலாமான்னு இருக்கும் எனக்கு. அப்பாடி மனுஷன் ஊருக்கு போய் சேர்ந்தாருன்னு இப்போ நிம்மதியாக இருக்குது.
அவர் என்ன சொல்லிட்டு இருந்தார்? உன் பொண்ணுக்கு சமத்து இருந்தா அந்த அவனை தேடி பிடிச்சி, எனக்கு சமத்து கிடையாதுன்னு நினைப்பவருக்கு அவன் தேடி கண்டுபிடிக்க முடியாதுங்கிற தைரியம், கண்டுபிடிச்சாலும் அவன் என்னை நம்ப மாட்டாங்கிற நம்பிக்கை. கடைசியில் என் கேஸில் மாமா கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் இதுதானோ? இப்போ நான் அவன் முகத்தையே நினச்சிட்டு இருக்கேன். ஏதோ எழுதி கழிச்சு சுத்துற மாதிரி தெரியுது. பத்து பேர் மத்தியில் அவனை பார்த்தா எனக்கு அவனை அடையாளம் கண்டுபிடிக்கிறது கூட கஷ்டம்தான். அன்னைக்கு அவன் சொன்னானே, அந்த வார்த்தைகள் மட்டும் இப்போவும் ஸ்பஷ்டமாக காதில் கேட்குறது. உனக்கு தெரியுமா, இந்த கார் ரெண்டு வருஷமாக ஒவ்வொரு நாளும் உன் பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்கு. Do you note that? ஆமாம், அவன் அந்த காரோட பார்த்தா நிச்சயம் அடையாளம் கண்டுபிடிச்சலாம். யார் கண்டது? ஒருவேளை இப்போவும் அந்த கார் என் பின்னால் அலையிறதோ என்னவோ. என் பின்னால் வரவன் எவன் என்கிறத நான் பற்றிலாம் நான் கவலைப்படுறதே இல்லை. எவனாக இருந்தால் எனக்கு என்ன? எனக்கு எப்பவும் திரும்பி பார்க்கறதுனாலே ஒரு பயம். அவனை கண்டுபிடிக்கிறது கஷ்டங்கிறதுனாலே நான் தேடாமல் இருக்கேன். அவனை நான் தேட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால நான் அவனை தேடலை. அவன் என்னை நம்ப மாட்டேங்கிறதுனால நான் அவனை தேடாமல் இல்லை. அவனை நான் நம்பலைங்கிறதுனாலே நான் தேடாமல் இருக்கேன். இப்போ எனக்கு தோன்றதே, நான் அவனை தேடினா என்ன? அது ஒன்றும் கஷ்டம் இல்லை. அந்த மாதிரி கார் இந்த மெட்ராஸ்லேயே பத்து தான் இருக்கும். ஆனால் அது இப்போ அவன்கிட்டயே இருக்கும். எவன்கிட்ட இருந்தால் என்ன? அந்த காரை கண்டுபிடிச்சா அவனை கண்டுபிடிச்சிடலாம். சி, இது என்ன பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனம்? இருக்கட்டுமே, எல்லாமே ஒரு பைத்தியக்காரத்தனம் தானே. அதில் இந்த பைத்தியக்காரத்தனமும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமே. எஸ், நான் அவனை தேட போகிறேன்.